நம்ம தமிழ் கல்ச்சர்ல கதைகளா உருவாக்கி அந்த கதைகள் மூலமா பயம்னு ஒண்ண விதைச்சாங்க. தமிழ் லிட்ரேச்சர்ல நம்மளா நினைக்கிற மாதிரி வெறும் நல்லது கெட்டது சொல்ற இடமா இல்லாம நிறைய அமானுஷங்களை உருவாக்கி அதுக்கு பெயர் வச்சு ஒருவேளை இந்த மாதிரி தப்பு பண்ணா அது வரும் இது வரும் அப்படிலாம் சொல்லியிருப்பாங்க. உதாரணமா நீங்களா சின்ன வயசுல இருக்கிறப்போ நெகத்தை இருட்டுல வெட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இல்லாட்டி வெள்ளிக்கிழமை முடி வெட்டக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க. இப்படி பல விஷயத்த சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரிலாம் இவங்க சொல்றதுக்கு பின்னாடி நம்மளா நினைக்கவே முடியாத அளவுக்கு கிரீச்சர்ஸ்னு சொல்லக்கூடிய ஜந்துக்களோட பெயர்கள் இருக்கு. இப்படி கதைகள் மூலம் உருவாகின கிரீச்சர்ஸ் ஒரு மர்மமான உலகத்துல வாழ்றதாகவும் நீங்காத சாபங்களோடு வாழ்றதாகவும் சொல்றாங்க. இப்படி இவங்க தமிழ் லிட்ரேச்சர்ல சொன்ன ஒரு பத்து கிரீச்சர்ஸ் பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். பத்தாவதா நம்ம பேச போறது தான் வானரர்கள். ராஜ்யங்கள்லாம் உருவாகிற முன்னுக்கு வித்யான்னு சொல்லப்படுற ஒரு காடுல இந்த வானர்கள் வாழ்ந்தாங்களாம். இவங்கெல்லாம் கடவுள் அம்சத்துல இருக்கிற குரங்கு வீரர்கள்னு சொல்லுவாங்களாம். கடவுளோட ஆசீர்வாதத்துல அவதரித்த இந்த வானர்களுக்கு மகத்தான வலிமை கொண்ட உடம்பும் வேகமோ விவேகமோ ஃபிளெக்சிபிலிட்டி விஸ்வாசம் இந்த மாதிரி அம்சங்களையும் கொண்டிருக்குமா. பாக்குறதுக்கு மனுஷனுங்க மாதிரிலாம் இல்லாம குரங்கோட இனத்தோட சேர்ந்த, ஏன் குரங்கு இனத்தை மிஞ்சின ஒரு சக்தியா கூட சொல்லலாம் இந்த வானரர்களை. பழங்காலத்துல பன்யான்னு சொல்லப்படுற ஒரு மரத்துல அகஸ்தியர்னு சொல்லப்படுற ஒரு முனிவர் தவம் பண்ணிக்கிட்டு இருந்தாராம். காலங்கள் உருண்டோனுச்சு, இவரோட தவமும் முடிவு பெறல. அப்போ ஒரு நாள் இரவு நேரத்துல இவருக்கு வித்தியாசமான காட்சிகள்லாம் வந்து வந்து கடைசியில இவரோட தவத்தை கலைச்சிச்சான். அந்த ஒரு காட்சியில ஏதோ ஒரு ஷேடோ மாதிரியான உருவம் அவதரிக்குது. அந்த ஷேடோ ஒட்டுமொத்த உலகத்தையும் அழிக்குதான். இப்படிலாம் வந்த காட்சி அவரோட தவத்தை கலைச்சிச்சு. அப்படி இந்த ஷேடோ என்னதான்னு அவர் யோசிக்கிற அப்போதான் கடவுள் அவரோட காதுல கிசு கிசுத்தாராம். மகா கேதுன்னு சொல்லப்படுற ஒரு ராட்சசன் உலகத்தை அழிக்க போறாரு. தன்னோட தவம் மூலியமா சாகா வரத்தை அடைஞ்சிட்டாரு மகா கேது அப்படின்னு சொல்றாங்க. மகா கேதுவை தடுக்கிறதுக்கு ஒரே வழி வானரர்கள் தான். ஏன்னா அவங்க கிட்ட தான் தேவர்களோட ஆசையால கிடைச்ச அஸ்திரங்கள் நிறையவே இருக்கு. அது மூலியமா தான் மகா கேதுவை வெல்ல முடியும்னு சொல்லி இப்பவே நீ புறப்படுன்னு சொன்னாரு கடவுள். இதெல்லாம் கேட்ட அகஸ்தியர் முனிவர் கிஷிகிண்டான்னு சொல்லப்படுற வானரர்களோட ராஜ்யத்துக்கு சென்றாரு. அங்க வானரர்களோட தலைவர்கிட்ட போய், உங்கள ஒருத்தர் வரணும் உலகத்தை இருளிருந்து காப்பாத்துறதுக்கு, கடவுளால தேர்ந்தெடுத்த நபர் இதுல யாரு? இந்த மாதிரி ராஜா கிட்ட கேட்ட கேள்விக்கு பதிலா இடி மின்னல்கள் அடிச்சிச்சு. பின்னாடி ஒரு வீரன் வந்தாரு. அவரோட பேரு தான் வீரகேசரி. வீரகேசரிய ஃபுல்லா ட்ரெயின் பண்ணி யுத்த களத்துக்கு தயாராக்குனாங்க. வீரகேசரி தனி ஆளா யுத்தத்துக்கு போல, அவர் கூட வராங்கின்னு சொல்லப்படுற இன்னொரு வானரர் வீரரும் போனாரு. இவருக்கு ஸ்பெஷலி அவரோட வேகம் தான். இப்படி இவங்க ரெண்டு பேரும் மகா கேதுவை அழிக்கிறதுக்கு யுத்த களத்துக்கு போனாங்க. அடுத்ததா இவங்க போய் அழிக்கணும்னு நினைச்ச மகா கேது தான் ஒன்பதாவதா நான் சொல்ல போற கிரீச்சர். மகா கேது சாதாரண ஒரு ஆள் இல்ல. மாயபுரின்னு சொல்லப்படுற ஒரு ராஜ்யத்தை பயமும் தண்டனைகளையும் கொண்டு இருண்ட ராஜ்யமா ஆட்சி புரிஞ்சவராம். யக்ஷாஸ்னு சொல்ற ஒரு கிரீச்சர்ஸும் கந்தர்வஸ்னு சொல்ற இன்னொரு கிரீச்சர்ஸையும் அடிமையா வச்சு தன்னோட ஆட்சியை புரிஞ்சவராம். அடிமையா ஆக்குன அந்த ரெண்டு கிரீச்சர்ஸும் சாவோட விளிம்புல இருந்து யாராவது என்னை காப்பாத்துவாங்களான்னு ரொம்ப ஏங்குனுச்சு. இந்த மகா கேது கிட்ட இருக்கிற படைபலம் அசுரர்களும் பூதங்களும் கூட இருக்குமா. யாருமே அசைக்க முடியாத ஒரு படையா திகழ்ந்துச்சு இந்த மகாகேதுவோட படைபலம். வீரகேசரி மாயபுரிக்கு வரப்போ அத்தனை பேரோட அழுகுற குரல் இவருக்கு கேட்டுச்சு. ஆத்திரமாயி மகாகேது கிட்ட யுத்தம் புரிய போனாரு. கடைசியில மகாகேதுவை வென்றாரு. இவங்க ரெண்டு பேருக்கும் நடந்த போரு நம்மளாம் கற்பனையே மிஞ்சின ஒரு யுத்தம்னு கூட சொல்லலாம். மகாகேதுக்கு என்னதான் எவ்வளோ பவர்ஸ் இருந்தாலும் ஸ்ட்ரெங்த்லாம் இருந்தாலும் வீரகேசரியோட விவேகம் அது எல்லாத்தையும் தோற்கடிச்சிருச்சு. எட்டாவதா நம்ம பேச போறது தான் கின்னரர்கள்னு சொல்லப்படுற ஒரு கிரீச்சர். தமிழ் மித்தாலஜில என்ன நம்புறாங்கன்னா, இவங்க இந்திரலோகத்தோட மியூசிஷியனா தன்னோட இசையை கொண்டு மொத்தம் இந்திரலோகத்தையும் நிரப்புவாங்களாம். இவங்களை பார்க்கறதுக்கு பாதி மனுஷங்களாகவும் பாதி மிருகத்தோட தோற்றமும் இருக்குமா. உதாரணமா குதிரை மனுஷன், வவ்வால் மனுஷன், இல்லாட்டி பாதி பறவை பாதி மனுஷன். இசைக்காகத்தான் இந்த கின்னரர்களை உருவாக்குனதா சொல்லியிருக்காங்க. இவங்கள லவ்வோட ஒரு சிம்பிளாகவும் சொல்லியிருக்காங்க. எந்த அளவுக்கு லாயல்ட்டி, எப்படி லவ்னு ஒன்று இருக்கணும்னு உதாரணமாக தான் இந்த கின்னரர்கள். இவங்கள தெய்வீக ஞான காவலர்களும் சொல்லுவாங்களாம். ஏன்னா இப்படி இவங்க பாடின பாட்டும் கடவுள் எண்ணி எழுதின எழுத்தும் தான் இன்னைக்கு வரைக்கும் இசையா நம்மளோட கோவில ஒழிச்சுக்கிட்டு இருக்கு. இறந்து போனவங்களை சொர்க்க வாசலுக்கு சந்தோஷத்தோடு தன்னோட பாட்டு மூலம் கூட்டிட்டு போற பணியும் இவங்களோட தானா. பூடிஸோட ஜதகான ஒரு டேல்ல கின்னரர்கள் பத்தின ஒரு கதை இருக்குது. கின்னரர் அரசரும் ஒய்ஃபும் ஹிமாலயால வாழ்ந்து வந்தாங்களாம். அப்போ ஒரு நாள் ஒரு மனுஷன் இவங்களை வேட்டையாடுறதுக்காக வந்தாராம். அப்போ இவங்க ரெண்டு பேரும் பாடின பாட்டால அவரோட கண்ணுல தண்ணியே வந்துருச்சாம். அதனால இந்த ரெண்டு பேரையும் அந்த மனுஷன் பிடிக்கிற எண்ணத்தை கைவிட்டுட்டாரு. இவங்களோட பாட்டும் காதலும் அந்த காதலோட அழகும் ரசிக்க தான் முடியும், பிடிச்சி வைக்க முடியாதுன்னு அவரே ஒரு கதையில சொல்லியிருப்பாரு.
ஏழாவதா நம்ம பேச போறது தான் நாகர். இவங்கள ஒரு மர்மமான நாகம்னு சொல்லக்கூடியதான். பார்க்கறதுக்கு பாதி மனுஷனுமா பாதி நாகமா தெரிவாங்களாம். அந்த காலத்துல பொக்கிஷன் சொல்லக்கூடிய நிறைய விஷயங்களை பாதுகாத்து வந்தவங்க தான் இந்த நாகர். ஹிந்து மித்தாலஜில நாகஸ்னு எனப்படுவங்க வந்து கஷ்யப்பா முனிவருக்கும் அவரோட ஒய்ஃப் பேரு கன்றுக்கும் பிறந்தவங்களாம். இவங்களோட ஒய்ஃப் வந்து பாத்தீங்கன்னா கருடன் மாதிரியே இருக்கிற ஒரு டிவைன் கிரிச்சரோட தம்பியாம். கன்றுவோட அம்மா பேரு வினாதா. அவங்களோட சாபம் தான் நாகஸும் கருடனும் எதிராளிகளா அவதரிச்சதுக்கான காரணம்னு சொல்லியிருக்காங்க. நாக இனத்தை ஒரு வகையில கடவுளுக்கு சேவை பண்ற ஒரு கிரிச்சராகவும் சொல்லியிருக்காங்க. இந்த நாகஸ் தான் மழை, புயல், வெயில் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றதாவும் சொல்லியிருக்காங்க. புத்திஸ்லேயும் ஜான் ட்ரெடிஷ்னலையும் நாக இனத்தை வந்து ஒரு ப்ரொடெக்டர்னு சொல்றாங்க. முக்காலிண்டான்னு சொல்லப்படுற ஒரு நாகராஜ கதையில எப்படி ஒரு நாகம் ஒரு புத்தாவை புயலில் இருந்து காக்குது அப்படிலாம் எழுதியிருக்காங்க. தமிழ் மித்தாலஜில இந்த நாகர் இனம் ஒரு பயங்கரமான யுத்த வீரர்களும் சொல்லியிருக்காங்க. மகாபாரத இதிகாசத்துல தக்ஷகான்னு சொல்லப்படுற ஒரு நாகராஜன் அர்ஜுனனை பழி வாங்குறதுக்காக கர்ணனோட கணையில அமர்ந்து அர்ஜுனனோட கழுத்துல பாஞ்சினார். கடைசியில கிருஷ்ணனோட சூழ்ச்சியால அர்ஜுனன் காப்பாத்தப்பட்டாரு. இந்த நாகர் இனத்தை வச்சு நிறைய படம் சீரியலாம் கூட வந்திருக்கு. பழைய படத்துல கூட நம்ம இதை பார்த்திருப்போம். உதாரணமா மதுமிதான்னு ஒரு பழைய படம் வந்திருக்கு. அந்த படத்துல வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பாம்போட சாபம் எவ்வளவு வந்து பயங்கரமா இருக்குங்கிறத காட்டியிருப்பாங்க. அதுக்கப்புறம் சந்திரமுகி, அப்புறம் நந்தினி ஒரு சீரியல் வந்துச்சு, அதுல கூட நீங்களா பார்த்திருப்பீங்க. அப்புறம் நாகினி, நாகினி பார்த்தீங்கன்னா சீரியல் ஒன் சீரியல் ஃபைவ் வரைக்கும் வந்திருக்கு. அது எல்லாத்துலயுமே வந்து ஒரு நாகத்தோட கதையை பத்தி தான் பேசியிருப்பாங்க. இந்த படமும் சீரியலும் நாகர்கள் இனத்தோட பெரும் கீர்த்தியையும் வீரத்தையும் பத்தி சொல்லியிருக்காங்க. ஆறாவதா நம்ம பேச போறது தான் பிசாசு. தமிழ் மித்தாலஜிலையும் தமிழ் கதைகளிலையும் சொல்லப்பட்ட ஒரு பயங்கரமான ஆத்மாவோட உருவம்னு கூட சொல்லலாம். பார்க்கறதுக்கு சிகப்போட கண்ணோடையும் இல்ல பச்சை கலர் கண்ணோடையும் என்னமோ அதோட கண்ணோட வெளிச்சம் இருட்டுல பாக்குறப்போ பயத்தோட ஒரு உருவமாகவும், நீட்டான பல்லால நம்மளோட சதையை பிச்சு எடுக்கிற அளவுக்கு ஸ்ட்ராங்காகவும், கைகளும் சும்மா சாதாரண கை மாதிரிலாம் இல்லாம அழுக்கான நகங்களோட பாக்குறவங்களை பயங்குறுத்துறதுக்காகவும், அதோட விரிச்சு போட்ட தலைமுடிய பார்த்தா கனவுல ஒவ்வொரு முடியும் பாம்பு மாதிரி பயங்கரமா இருக்குமா. அதெல்லாம் தாண்டி உடம்ப ஒரு மாதிரி வளைச்சிட்டே போகுமா. அந்த வளைக்கிற வலை, எலும்பு உடையிற சவுண்டுலாம் நமக்கு இங்க கேக்குமா. சில பிசாசுலாம் பார்க்கறதுக்கு என்னமோ ரொம்ப அழகாவே இருக்குமா. அந்த அழகுல மயங்கி எத்தனையோ பேர் அதோட பசிக்கு இரை ஆகியிருக்காங்கன்னு கதையா இருக்குதாம். இப்படி கோரமான உருவத்திலையும் அழகான உருவத்திலையும் வரக்கூடிய பிசாசு இது யாரு, எதுக்காக வருது?
மனுஷனுங்க நேச்சுரலா சாவாம அல்பாயுசுல இறந்தாங்கன்னா பிசாசு மாதிரியான உருவத்துல வரதா சொல்லப்பட்டிருக்கு. இல்லாட்டி பழி வாங்குற எண்ணங்களோடு இறந்து போனவங்களும், இல்லைன்னா கிரைம் பண்ணி இறந்து போனவங்களும், இவங்க எல்லாமே பிசாசு மாதிரியான உருவத்தை எடுத்து அவங்களோட ரிவெஞ்சை எடுத்துக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. அவங்களோட கோபம், வெறி எல்லாமே தன்னோட தீர்க்கப்படாத ஆசையோடு மேலேயும் போக முடியாம கீழேயும் வாழ முடியாம ஏதோ ஒரு சக்தி மூலியமா புடிப்பட்டு அந்த ஆசையை தீர்க்கிறதுக்காக பிசாசு உருவம் எடுக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. சில பேர் இந்த பிசாசு ஆயிரம் வருஷமா இந்த உலகத்துல மனுஷங்களோட ஆத்மாவை சூறையாண்டு நிறைய பேர் அழிச்சு அடிமைங்களை ஆக்கி தன்னோட தேவையை பூர்த்தி பண்றவங்களாவும் இருப்பாங்களாம். இப்படி இவங்க சொல்லப்பட்ட இந்த பிசாசோட கதை, இந்த ஆயிரம் வருஷம்னு சொல்ற இந்த கதை, இது ரொம்ப ஆபத்தானதுன்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப ஈஸியாலாம் விரட்டி அடிக்க முடியாதான் இந்த மாதிரி இருக்கிற பிசாசு. பிசாசுலேயே நிறைய வகையான பிசாசுகளை வந்து சொல்லியிருக்காங்க. மூன்றாம் பிறை பிசாசு, கருப்பு பிசாசு, மரண பிசாசு, கண்ணாடி பிசாசு, இந்த மாதிரி எக்கச்சக்கமான டைப் ஆஃப் பிசாசுகளை சொல்லியிருக்காங்க. இதை பற்றிலாம் பேசுகிறதா இருந்தால் இந்த வீடியோட லெங்க்த்து இன்னும் அதிகமாகவே போயிடும். ஒருவேளை உங்களுக்கு பிசாசை பற்றி வீடியோ போடணும்னா சொல்லுங்கள், அடுத்த வீடியோவில் நான் போடுறேன். ஐந்தாவதாக நான் பேச போகிறது தான் பூதம். தமிழ் மித்தாலஜியில் பூதம் என்கிறது வந்து மரணத்துக்கும் வாழ்வுக்கும் நடுவில் வாழுற ஒரு கிரீச்சர்னு சொல்கிறாங்க. பேய் பிசாசுலாம் தீராத ஆசையோடு உலகத்தில் அலையிறதா சொல்லியிருக்காங்க. பூதம் அப்படி தான் சொல்கிறாங்க. ஆனால் இது உலகத்தில் ஏதாவது ஒரு விஷயத்தை பாதுகாத்துக்கிறதுக்காக இருக்கிறதா சொல்கிறாங்க. சில பூதங்கள்லாம் கடவுளுக்கு பக்கபலமாக இருந்து எதிரிகளை வீழ்த்துறதுக்கு உதவுனதா சொல்கிறாங்க. ஆனால் இன்னும் சில பேர் பூதங்கள்லாம் அபண்டனான அப்பார்ட்மெண்ட்லேயும் இல்லை காடுகள்லையும் இல்லை சுடுகாட்டுலேயும் ஒரு பாதுகாவலனாக சுற்றிக்கிட்டு இருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. இந்த பூதங்களை வந்து பாதுகாவலனாகவும் சொல்லலாம், இல்லாட்டி அழிவோட ஒரு உருவம்னு சொல்லலாம்னு சொல்லியிருக்காங்க. இவங்க வாழுற சூழல் தான் எப்படிப்பட்ட பூதம் இவங்க வரணுங்கிறத வந்து நியமிக்கப்படுமா. பூதமோட பேர்ல பூதா என்கிறது வந்து சன்ஸ்கிரீட்ல வந்து புத்தான்னு சொல்றாங்க. அதுக்கு அர்த்தம் பாஸ்ட் லைஃப். அதனால தான் இந்த பூதங்களை வந்து பாஸ்ட் லைஃபோட கனெக்ட் ஆன ஒரு கிரீச்சர்னு சொல்றாங்க. எப்படி இந்த பூதம் உருவாகுனது? இதுல பல தியோரிஸ் இருக்கு. முதல் தியோரியில இவங்க இறந்து போன மனுஷனுங்களாம். அல்பாயசத்துல இறந்து போனவங்க மேலேயும் போக முடியாம கீழே மாட்டிக்கிட்டவங்களாம். இன்னொரு தியோரியில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பூதத்தை வந்து ஒரு லார்ட் சிவனோட படைன்னு சொல்றாங்க. அந்த படையோட பேரு தான் பூதகணம். தீய சக்திகளை எதிர்க்கிறதுக்காக படைச்சது தான் இந்த பூதமா. சிவனை தாண்டி இன்னும் நிறைய கடவுள் பூதத்தை படைச்சாங்களாம். எதுக்காகனா அவங்க கிட்ட இருக்கிற பணிகளை செய்யறதுக்காக. உதாரணத்துக்கு காளி கடவுளோட பூதப்படை. இந்த படை தான் டீமனுக்கு எதிராக சண்டை போட்டதா ஒரு இதிகாசம் இருக்கு. பூதத்திலையும் நிறைய வகையான பூதத்தை குறிப்பிட்டிருக்காங்க. சிவனோட பூதாங்கன படை, பூத வேடை, ராட்சக பூதம், பிசாசு பூதம், கருப்பு பூதம், இப்படி சொல்லப்பட்ட பூதங்களுக்கு பல மாதிரியான சக்திகள் இருக்குதாம். அந்த சக்திகள் எல்லாமே இந்த உலகத்தை அழிக்கிற அளவுக்கு சக்தி வாய்ந்ததாம்.
நாலாவதா நம்ம பேச போறது தான் மருதா. மருதாங்கிற ஒரு கிரீச்சர். மருதா என்கிறது அர்த்தம் வந்து காத்தோட கடவுள் இல்லாட்டி காத்தோட சேவர்களாம். மருதா என்கிற கூட்டம் கடவுளுக்காக சேவையாற்றுவதற்காக அவதரிச்சவங்க. அதுவும் குறிப்பா இந்திர தேவனுக்கு. மூன்றாவதா நம்ம பேச போற கிரீச்சர் தான் யாழி. இந்த ஒரு கிரீச்சர் ரொம்ப பாப்புலரான கிரீச்சரா கூட சொல்லலாம். நம்ம கோவிலுக்கு போனா அங்க உள்ள சுவர்ல நிறைய காஃப் பண்ணியிருப்பாங்க. இவங்கள தான் கோவிலோட காவலர்கள்னு சொல்லுவாங்களாம். பார்க்கறதுக்கு என்னமோ ரெண்டு வகையான மிருகத்தை கம்பைன் பண்ண மாதிரியே இருப்பாங்களாம். உதாரணத்துக்கு சிம்ம யாழி, சிங்கத்தோட முகத்தோட இன்னொரு ஒரு கிரீச்சரோட கம்பைன் பண்ணதான். ஆனா மெயினா சிங்க முகத்தோட இருக்கிறதால சிம்ம யாழின்னு சொல்றோம். அதுக்கப்புறம் கஜ யாழி, யானையோட முகத்தோட இருக்கிறது தான் இந்த ஒரு கிரீச்சர். அதுக்கப்புறம் அஸ்வ யாழி, பார்க்கறதுக்கு குதிரை மாதிரி முகத்தோட இருக்கக்கூடியதான். இந்த யாழி பத்தினது ஒரு கதை கூட இருக்கு. தமிழ் லிட்ரேச்சர்ல ஒரு சாதாரண யானை ஒரு கஜ யாழியை வந்து சேலஞ்ச் பண்ணிச்சான், யாரு வந்து இங்க சிறந்தவன்னு. ஏன்னா யானையோட பெரிய உடம்பு, அதோட ஸ்ட்ரென்த்து எல்லாமே அதுக்கு ஒரு தலகணமா மாறுனுச்சு. ரொம்ப நம்பிக்கையா இருந்துச்சு யாழியை ஜெயிச்சிடலாம்னு. ஆனா அங்க நடந்ததே வேற. ரெண்டு பேரும் சண்டை போடுறப்போ யாழியோட ஸ்ட்ரென்த்து யானையை விட பயங்கரமா இருந்துச்சு. சிங்கம் மாதிரியான ஸ்ட்ரென்த்தா இருந்துச்சா இந்த யாழியோட ஸ்ட்ரென்த்து. ஆனா பாக்குறதுக்கு என்னமோ யானையோட தோற்றமா இருந்துச்சு இந்த ஒரு யாழி. இன்னொரு ஒரு கதையில யாழி என்கிறது விஷ்ணு கடவுளோட பாதுகாவலன்னு சொல்றாங்க. ஏன்னா ஒரு கதையில பெரிய டீமன் விஷ்ணுவோட கோவிலை அழிக்கிற முயற்சி செய்யறப்போ சிற்பமா செஞ்ச இந்த யாழிக்கு உயிர் வந்து அந்த டீமனை எதிர்த்து கோவிலை பாதுகாத்துச்சான். யுத்தத்துக்கு பிறகு சண்டை போட்ட யாழி மறுபடியும் சிலையா மாறி கோவிலை பாதுகாத்துக்கிட்டு இருக்கிறதா இன்ன வரைக்கும் சொல்றாங்க. இரண்டாவதா நம்ம பேச போற கிரீச்சர் தான் அகி. அகின்னு சொல்லப்படுற ஒரு காஸ்மிக் பாம்பு. அகின்னு சொல்லப்படுற இந்த ஒரு பாம்பு மாதிரியான கிரீச்சர் பார்க்கறதுக்கு டிராகன் டீமன் மாதிரியே இருக்குமா. இதுதான் தண்ணிகளையும் கடலையும் தன்னோட சக்தி மூலமா பாதுகாக்கிறதா சொல்லியிருக்காங்க. சன்ஸ்கிரிட்ல அகி என்கிறது வந்து பாம்பு இல்லாட்டி டிராகன்னு அர்த்தமா. சில இடத்துல அகிய நிறைய தலைகள் கொண்ட டிராகன்னு சொல்லியிருக்காங்க. ரிக் வேதால அகி என்பது கடலோட டிராகனா. மழை வரும்னா இது நினைச்சாதான் முடியுமா. இதை பத்தின ஒரு கதையே இருக்கு. ஒரு கிராமத்துக்கு மழை கொடுக்காம இந்த ஒரு டீமன் வந்து இருக்கிறப்போ இந்திர தேவன் தன்னோட வஜ்ர ஆயத்தை வச்சு இந்த டீமன் கூட சண்டை போட்டு கடைசியில மழை வர வச்சாராம். அகி என்கிறது சில பேரு ஆதிசேஷாவோட ரீஇன்கர்னேஷன் சொல்றாங்க. லார்ட் விஷ்ணு ஒரு நாகத்துக்கு மேல படுத்திருப்பார்ல, அந்த நாகமா கூட அகியா இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அகிலத்துக்கு படைப்பையும் அழிவையும் தரவல்லதான் இந்த ஒரு அகி என்கிற டிராகன் மாதிரியான கிரீச்சர். எப்படி சிவனோட தாண்டவம் அழிவையும் ஆக்கத்தையும் கொண்டுள்ளதோ அதே மாதிரி தான் இந்த அகியும். ஆனா ஒரே வித்தியாசம் இதுக்கு, இது அழிவு கொடுக்குமா, அதுக்கப்புறம் அழிவுக்கு பிறகு பூமியை ரினியூ பண்றதும் இந்த ஒரு அகிதானா. இந்த கதை உருவாகுனதோ எதுக்காகனா, நம்ம உலகத்துல எத்தனையோ ஃபோர்ஸஸ் இருக்கு. அந்த மாதிரி ஃபோர்ஸஸ்லாம் நம்ம தப்பா பயன்படுத்தாம நல்ல முறையில பயன்படுத்தணும்.
அதுக்காக தான் இப்படி ஒரு கிரீச்சர்ஸை உருவாக்கி பயத்தால நம்மள கட்டி போட்டிருக்காங்க. இல்லாட்டி ஒருவேளை இது உண்மையா கூட இருக்கலாம். அப்படி இருக்கிறது மனித இனத்தை அழிவுக்கு எடுத்துட்டு போற டைம் வந்துருச்சுன்னு தான் நான் சொல்லுவேன். ஆனா ஒரு விஷயம், ஒருவேளை இப்ப இருக்கிற ஒவ்வொரு கடவுளோட படைப்புக்கும் நம்ம ரெஸ்பெக்ட்னு ஒண்ணு ஒரு விஷயம் கொடுத்தா எல்லாரையும் காப்பாத்துறதுக்கு கடவுளே வருவாரு. ஒன்றாவதா நம்ம பேச போறது தான் சனின்னு சொல்ற ஒரு டீமன். சனி என்கிறது வெறும் சாதாரண ஒரு பேய் இல்லை. ஆனா ஒட்டுமொத்த பேயையும் தன்வசம் கட்டுப்படுத்தி மாபெரும் சக்தியாக திகழ்ற ஒரு டீமன். இதுதான் சீக்கு வர்றதுக்கும் அந்த சீக்கு பரவுறதுக்கும் அந்த சீக்கால இறக்குறதுக்கும் காரணமா. ஒருவேளை அந்த காலத்துல திடீர்னு காய்ச்சல் வந்தாலும் இல்ல ஏதோ வினோதமான சீக்கு வந்தாலும் இந்த சனியை தான் எல்லாருமே ப்ளேம் பண்ணுவாங்களாம். தமிழ் மித்தாலஜில பதினெட்டு வகையான சனி டீமன் இருக்குதாம். ஒவ்வொரு சனியும் புது விதமான சீக்குகளை கொண்டு வரக்கூடியதாம். அதுல சில சனிகளை நான் சொல்றேன் உங்களுக்கு. முதலாவதா வாதா சனி. இப்போ நம்மளுக்கு முட்டி வலி இல்லாட்டி பேரலைஸ் ஆகுறது, இந்த ஜாயின்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நம்மளுக்கு வந்து பிரச்சனை வந்துச்சுன்னா அதுக்கு காரணம் இந்த ஒரு சனியா. அடுத்து பித்த சனி. நமக்கு ஒருவேளை காய்ச்சல் வந்தா அதுக்கு காரணம் இந்த ஒரு டீமன் தானா. அடுத்து கபா சனி. லங்ஸ் சம்மந்தப்பட்ட ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அதுக்கு காரணம் இந்த சனி தானா. அடுத்து கிரான சனி. கண்ணுக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனை நம்மளுக்கு வந்துச்சுன்னா அதுக்கு காரணம் இந்த ஒரு சனியா. அடுத்ததா குட்டி சனி. ஸ்கின் சம்மந்தப்பட்ட ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அதுக்கு காரணம் இந்த ஒரு சனியா. அப்புறம் மூடு சனி, மென்டல் டிசபிலிட்டி வர்றதுக்கான காரணம். அடுத்ததா வேவு சனி, வாந்தி பித்தம் இந்த மாதிரி பிரச்சனை வர்றதுக்கான காரணம். கடைசியா தும்பா சனி. நமக்கு டிப்ரெஷன் ஒன்று வருதுனாலும் சாகுற எண்ணம் வருதுனாலும் அதுக்கு காரணம் இந்த சனி தான். இப்படி இந்த சனிகள் எல்லாமே உருவானதுக்கான காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா மனுஷனுங்க தானா. மனுஷனுங்க செஞ்ச பாவம் தானா. இப்போ வரைக்கும் நம்மளா சனி என்கிற இந்த பேரை வந்து வார்த்தையில கூட பாய்க்கிறோம். ஆனா அது எப்படிப்பட்ட ஒரு கிரீச்சர்னு யாருக்குமே தெரியாது. இதுதான் கைஸ் தமிழ் மித்தாலஜியில் இருக்கிற ஒரு பத்து கிரீச்சர். ஆக்சுவலி ஒரு விஷயம் என்னன்னா, இதுல சில பேர் பத்தின ஆர்டிகளை படிக்கிறப்போ எனக்கே ஆச்சரியமா தான் இருந்துச்சு. ஏன்னா நம்மளா பிசாசு, சனி இல்ல பூதம் இதெல்லாம் வந்து சும்மா சும்மா நம்ம வந்து வார்த்தையில பாய்ப்போம். ஆனா அந்த வார்த்தைக்குள்ள இவ்வளவு விஷயம் இருக்குன்னு இன்னைக்கு தான் எனக்கே தெரியுது. உங்களுக்கு இந்த கிரீச்சர்ல ஏதாவது கிரீச்சர் பத்தி டீட்டெயிலாக எக்ஸ்பிளனேஷன் வேணும்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். அடுத்த வீடியோல உங்க எல்லாரையும் சந்திக்கிற வரைக்கும் tata bye bye from Decade Vision.